வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கேரளால நரபலி கொடுத்ததா ஒரு செய்தி வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா? இதனால கேரளால இருக்கிற இந்த மாந்திரிக மடங்கள் இருக்கு பாருங்க, அந்த மடத்தை சேர்ந்தவங்களாம் அச்சத்தோட உச்சியில இருக்காங்க. இவ்வளோ நாளா சாமி சாமின்னு யாரை தேடி மக்கள் போயிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் அடிச்சு ஓட விடுற வேலையை கேரள மக்கள் இப்போ கையில் எடுத்திருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த கேரளா எதுக்கு ஃபேமஸோ இல்லையோ, மாந்திரிகம் இருக்குல்லங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதுவும் இந்த குட்டிச்சாத்தானை ஏவி விடுறது, பில்லி சூனியை வைக்கிறேன்னு சொல்றது, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்காக அந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்க வீட்டு கீழே தகட வைக்கிறது, அது இதுன்னு பலதரப்பட்ட விஷயங்கள். நான் சொல்றது எக்ஸாம்பிள் தான். இதுமாதிரி நிறைய வேலைகளை அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு பெரும் நம்பிக்கை இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்தியாவில் மற்ற இடத்துல இல்லையாப்பா, கேரளா மட்டும் தான் இருக்கா, அதை மட்டும் கை காட்டி சொல்றியே அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற இடங்கள்ல இருக்கு. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு பேர் போனதா ஒரு இடம் தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட இடமா தான் கேரளா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அவ்வளோயாங்க, இந்தியாவையும் தாண்டி உலகம் முழுக்கவே பல பேரும் இந்த மாந்திரிகத்தை வைக்கிறதுக்கும் தங்களுக்கு செய்யப்பட்ட செய்வன மாந்திரிகத்தை எடுக்கிறதுக்காகவும் கேரளாவை நாடி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதை இல்லைன்ட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு கேரளவாசி கூட கண்டிப்பாக மறுக்க முடியாது. உண்மை உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நம்மளோட அண்டை மாநிலம், அதை பற்றி நம்ம தெரிஞ்ச வச்சுக்காம இருப்போம். அப்பேற்பட்ட கேரளால தான் இந்த சமீபத்தில் நரபலி கொடுக்கப்பட்டதா பெரிய விஷயம் ஒன்று பூதாகரமாக கிளம்புச்சு. அதுவும் என்னென்ன கொடுமைகளை பண்ணியிருக்காங்க. ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்கு அறிமுகமான ஒரு நபர், ஒரு சைக்கோ, பாலியல் சைக்கோ, அவன் சொல்றதை கேட்டு அந்த குடும்பம் எல்லா வேலையும் பார்த்து இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது 2 பெண்மணிகளை மட்டும் நரபலி கொடுத்துருக்காங்க. துண்டு துண்டா வெட்டியிருக்காங்க. ஒரு பெண்ணோட உடம்பு 56 துண்டுகள் வரைக்கும் போட்டிருக்காங்கன்னு, அதுவும் சாப்பிட்ருக்கான்னு வேற இப்போ சொல்லப்பட்டு இருக்கு. இந்த பட்டியல் இன்னும் நீண்டு போகும் அப்படின்ற பயம் தான் இருக்கு. எத்தனை பெண்கள் மாயமாகி இருக்காங்க கேரளால அப்படின்ற லிஸ்ட் எடுக்கப்பட்டா அது 12 கிட்ட வந்து நிற்குது. அவங்களோட நிலைமை இப்போ என்னன்றதான் கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. இப்படி கேரளால இந்த மாந்திரீகம் சார்ந்தும் நரபலி சார்ந்தும் ஒரு கேவலமான நம்பிக்கை இருக்குல்ல, இதை உடைக்கணுன்றதுக்காக வெளியில இருந்துல யாரும் வரலங்க, கேரள மக்களே இப்ப கிளம்பி போயிருக்காங்க. அங்க மடத்தெல்லாம் இப்ப பார்த்து அடிச்சு உடைக்கிற வேலையை ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க கேரளால. இந்த எலந்தூர் நரபலி சம்பவம் விஷயம் வெளியே வந்ததுமே முதல்ல ரியாக்ட் பண்ணது கேரள மக்கள் தான். இப்ப வரைக்கும் மாந்திரிகத்தை அங்கிருந்து முற்று முழுதா அகற்றணுன்றதுல மும்முரமா ஈடுபட்டு இருக்கிறதும் அதே கேரள மக்கள் தான். 100% படிப்பறிவுல மேல இருக்க ஒரு மாநிலன்ற பேர் எடுத்த அவங்களுக்கு இந்த நரபலி சம்பவங்கள் அப்படின்றது இழுக்குதானே. இந்த விஷயம் அவங்களுக்கு புரிஞ்சதுனாலதான் மக்களை டைரக்டா களமிறங்கி இருக்காங்க. சரிப்பா, மக்கள் மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அங்க இருக்கிற அரசியல் கட்சியினரும், நிறைய அரசியல் கட்சிகள தொண்டர்களா இருப்பாங்களா, அவங்களும் சேர்ந்து களமிறங்கி இருக்காங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இப்ப கேரளால இந்த எலந்தூர்ல நடந்த அந்த ஒரு விஷயம் எவ்வளவு இம்பாக்டை மக்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்குன்றதுக்கு இந்த ஒரு சம்பவமே ஆகச்சிறந்த சான்று. இப்ப கண்டென்ட்ல ஃபுல்லா அப்படியே டிராவல் பண்ணுங்க. இந்த கேரளால இருக்க மலையாள புழா அப்படின்ற இடத்துல வசந்தி மடம் அப்படின்ற மடம் ஒன்று செயல்பட்டு இருந்துச்சுங்க. இப்ப செயல்பாட்டுல கிடையாது. என்ன ஆயிருக்கு, பொதுமக்கள் அண்ட் அரசியல் கட்சியினர் எல்லாருமே போயிட்டு அந்த இடத்த முற்றுகையிட்டாங்க. அந்த மடத்தை சுற்றி அவ்வளோ கூட்டம், வீடியோஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது உள்ள யூடியூப்ல பாருங்க, அவ்வளோ கூட்டம் அங்கே. என்னடா ஏதுன்னு போய் பார்த்தா அங்கெல்லாம் கோஷம் எழுப்பி இருந்திருக்காங்க, இது போல் இந்த மடத்தை இங்கேருந்து அகற்றணும் அகற்றணும்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாளாக அங்கே பல பேரும் மதிச்சுக்கிட்டு இருந்ததா நினச்சிக்கிட்டு இருந்த அந்த மடம் திடீர்னு அகற்றப்படணும்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. என்ன காரணம்ட்டு எல்லாருமே இந்த காரணத்தை வினவ ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வினவல் ப்ராசஸ் முடியறதுக்குள்ளேயே இந்த மடத்தை அடிச்சு உடைக்கிற வேலையை அங்கே வந்திருந்த எல்லாருமே ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள கல்லை தூக்கி எரியறதா இருக்கட்டும், ஜன்னலை உடச்சிக்கிட்டு கல் போய் உள்ள விழுறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லி டேமேஜிங்க அந்த குறிப்பிட்ட மடம். இந்த மாந்திரிகம் பண்ணுறதுக்காக உள்ள அங்கங்கே ஒரு சில வேலைப்பாடுகளை வச்சிருப்பாங்களே, அது வரைக்குமே அங்கிருந்த மக்கள் அடிச்சு துவைச்சிருக்காங்க. அண்ட் இந்த அலங்காரம் பண்ணியிருந்த எல்லா விஷயங்களையும் அலங்கோலமாக ஆகிட்டாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு இந்த மடத்தை சேர்ந்த ஒரு லேடி சோபனான்னு சொல்லிட்டு அவங்களையும் மக்கள் டார்கெட் பண்ணியிருக்காங்க. விட்டிருந்தா அவங்க சோழியை முடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் அங்கே ஆக்ரோஷமா இருந்தாங்க. ஒரு வழியா போலீசார் அங்கே வரவே அந்த சோபனா அவர்களை மீட்டு கஸ்டடியில கொண்டு போறாங்க. இந்த கஸ்டடியில இவங்க கிட்ட விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இவ்வளவு தூரம் மக்கள் உங்க மேல கோபமா இருக்காங்க, உங்க மேல புகார்கள் வேற அடிக்கடி வந்திருக்கு, இப்ப ஹெவியா வந்திருக்கு, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அது இதுன்னு எல்லா விசாரணையும் அந்த சோபனான்ற லேடி கிட்ட முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. எலந்தூர்ல நடந்த ஒரு சம்பவம். ஆனா இங்க வந்து இந்த மலையாள புழா வரைக்கும் எதுக்காக மக்கள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க, அதுவும் இந்த ஒரு மடத்தை சார்ந்து பர்டிகுலர் அப்படின்ற கேள்வியை பத்திரிகையாளர்கள் அங்கிருந்த மக்கள் கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்ப அங்கிருந்த மக்கள் சொன்ன விஷயங்கள் இருக்கு, அவ்வளோ ஷாக்கிங்கா இருந்துச்சுங்க. நமக்கே என்ன தோணுச்சுன்னா, இவ்வளோ நாளாக எப்படி விட்டுட்டு இருந்தீங்க, எதுக்கு இவ்வளோ சைலண்டா இருந்தீங்க அப்படிதான் தோணுது. ஆனா மக்கள் சொல்றது, தம்பி சைலண்டாலாம் இல்லை, பல வாட்டி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டோம், ஆக்ஷனே எடுக்கலப்பா அப்படின்றாங்க. அந்த மக்கள் என்னென்னலாம் சொன்னாங்கன்றத இப்போ ஒன்று ஒன்றா சொல்ற மக்களே. இந்த மலையாள புழா பகுதியில் இருக்க குழந்தைங்க, வயசானவங்க, இந்த உள ரீதியாவோ உடல் ரீதியாவோ பாதிக்கப்பட்டவங்க, இவங்களை அடிக்கடி இந்த வசந்தி மடத்துக்குள்ள பார்க்க முடியுமா? இது போல கூட்டிட்டு வர இவங்களை பேய் ஓட்டுறோம் அப்படின்ற பேர்ல உள்ள செம்மையா போட்டு அடிப்பாங்களாம். அதுவும் நைட் ஒரு 12 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா கிட்டத்தட்ட 5 மணி நேரங்கள் வரைக்கும் அலறல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமாங்க. அந்த பகுதியில் இருக்க மக்கள்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு ஒரு ஒரு தடவையும் அந்த மடத்தோட வாசல்ல நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எட்டி எட்டி உள்ள என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அங்க இருக்கிற மக்களை தூங்க விடாம இந்த மடம் அவ்வளோ அல்சாடியம் பண்ணியிருக்கான். இது எல்லாம் சொல்றது அந்த பகுதியில் இருக்க மக்கள். இந்த மக்களும் எவ்வளோ பொறுமையா போயிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல அவங்க பொறுமை இழந்துட்டு இருக்காங்க. ஏன்னா திருநீரெல்லாம் தூக்கி தூக்கி போட்டு அங்க வர்றவங்க மேலெல்லாம் ஏதோ பயங்கரமா ஒரு மாதிரி அப்நார்மலா பிஹேவ் பண்ணியிருக்காங்களாம். உங்களுக்கே தெரியுமே பேய் ஓட்டுறாங்க அப்படின்னா என்னென்ன பாவலா அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த வேலையை அங்கே பார்த்துருக்காங்களாம். அதுக்கு திருநீர் ஒரு மெட்டீரியலாக யூஸ் பண்ணியிருக்காங்களாம். ஆக்சுவலாக பண்றவங்களே மாந்திரிகம் செய்கிறவங்க தானா. இது அங்கே இருக்க மக்களை கன்ஃபார்ம் பண்ற விஷயம். ஏங்க அவங்க நல்ல விஷயத்துக்காக பண்ற மாதிரி தெரியலங்க, மாந்திரிகம் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தீய மாந்திரிகம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை போயிட்டு அவங்க கேட்குறாங்களா மக்கள், எங்க சத்தமா இருக்கு, எதுக்கு இது போலாம் பண்றீங்க, இங்க இருக்க மக்கள்லாம் கூட்டி போய் உள்ள என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அப்படி யாராவது கேட்டாங்கன்னா யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ நோட் பண்ணி வச்சுப்பாங்களாம். நோட் பண்ணி வச்சுட்டு அவங்களோட வீட்டு வாசல்ல இந்த பூஜை பொருட்கள்லாம் இருக்குல்ல, எலுமிச்சம்பழத்துல குங்குமத்தை வச்சு தூக்கி போட்டுறது, இந்த குங்குமம், அப்புறம் இந்த திருநீர், இது எல்லாத்தையும் ஒரு சின்ன துணியில கட்டி அதை தூக்கி வாசல்ல வச்சுட்டு வந்துடுறது, கற்பூரத்தை ஏற்றிட்டு வந்துடுறது, ஏதாவது இந்த பூஜை பொருட்கள் நிறைய இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை தூக்கி அங்கே அப்படியே கொட்டிட்டு வந்துடுறது, இது போல வேலையெல்லாம் பண்ணிடுவாங்களாம். இது இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? அங்கே தூக்கி போட்டால் அப்படி அப்புறப்படுத்திட்டு போக வேண்டியதானப்பா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதை நம்புறவங்க என்ன நினைப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஐயோ நம்ம போய் கேட்டோம் அவங்கள, நம்ம வீட்டுக்கு செய்வனை வச்சுட்டாங்க, இதெல்லாம் அதுக்கான ஒரு அறிகுறி தான், அது இதுன்னு பயப்பட மாட்டாங்க, திரும்ப இவங்ககிட்ட போய் கெஞ்ச மாட்டாங்க. ஸோ இதை தான் அவங்க பண்ணியிருந்தாங்களாம். இதை அந்த மக்கள் எல்லாருமே இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் போய் கேட்டிருக்கோங்க பல வாட்டி, ஆனால் பல வாட்டி எங்கள் வீட்டு வாசல் இந்த வேலையை பார்த்து வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இது எங்களை அச்சப்படுத்துறதுக்கான எங்களுக்கு தெரியுது, ஆனால் இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுக்கு ஃபேமிலி இருக்குது, எங்களுக்கும் பயம் உச்சத்தை எட்டும்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு ஷாக்கிங்கான ரிவியலேஷன் மக்கள் என்ன முன் வைக்கிறாங்கன்னா, இந்த மடத்துக்குள்ளே நிறைய பேர் வந்து போகிறத நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, வெளியிலேருந்து பல பேரை வந்து போவாங்க. அப்படி வர்றவங்க இப்போ எங்கே போனாங்க, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒழுங்காக இங்கிருந்து போனாங்களா முதல்ல, இல்லை இந்த கோஷ்டி அவங்களே நரபலி எதனா பண்ணியிருப்பாங்களா, அது இதுன்னு பலதரப்பட்ட சந்தேகங்களை அந்த பகுதி மக்கள் இப்போ ஒன்று ஒன்றா வெளியிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக அந்த வசந்தி மடத்தோட உட்புற தோற்றம் இப்படி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா குத்து விளக்குகள் உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் இந்த பூஜைக்கு தேவையான எண்ணெய் கிண்ணெல்லாம் வச்சிருக்கிறது, இந்த பன்னீர்லாம் இருக்கும் பாருங்க அது. இந்த பக்கம் படையல் மாதிரி சின்னதாக போட்டு வச்சிருக்காங்க. இங்கே ஃபுல்லாக சுவாமி படங்கள். இந்த பக்கம் ஒரு புக்கை வச்சிருக்காங்க. இது என்ன புக்குன்னு தெரியல, ஒரு புக்கு மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. இது எல்லாம் தான் உள்ளே இப்படி செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் அங்கே கோவத்தோட வந்தாங்களா மக்கள், அவங்க உள்ள எல்லாத்தையும் தூக்கி விளாசி தள்ளிட்டாங்க. என்ன மாந்திரிகம் கிந்திரிகம் இங்கே பண்ணிட்டு மக்களை ஃபுல்லாக பயமுறுத்திக்கிட்டு அப்படின்ட்டு. அரசியல் கட்சியினரும் இதே தான் பண்ணாங்க. அங்கே பொலிட்டிக்கல் சப்போர்ட்டும் மக்களுக்கு இருக்கவே போலீஸால் எதுவும் பண்ண முடியல. அவங்களால முடிஞ்சது அந்த சோபனாவை பத்திரமா கூட்டிட்டு போய் கஸ்டடியில் வச்சாங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. ஆனால் இவ்வளோ விஷயமும் அங்கே ஃபுல்லி டேமேஜ் தான். கேரள மக்களோட இந்த தேடுதல் வேட்டை வசந்தி மடத்தோட நின்றோம்னு நினைக்காதீங்க. கேரளாவில் எங்கெங்கெல்லாம் மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அந்த எல்லா மடத்தையும் மக்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா காலம் 2022 நம்ம அமர்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போதான் நம்மளுக்கு விழிப்புணர்வே வருது, மாந்திரிகம் செய்கிற மடங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மடம்னு கூட இல்லாமல் ஒரு சிலர் இருக்கிற வீட்டிலே கூட இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்போ களை எடுக்கப்பட போகிறாங்களோ? மக்கள் மடத்தை குறி வைக்கிறாங்க, போலீஸ் அஃபிஷியல்ஸ் இந்த தனிப்பட்ட ரீதியாக மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அவங்கள குறி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் கேரளாவில் நிறைய சம்பவங்கள் இந்த வசந்தி மடத்துக்கு இப்போ என்ன நடந்துச்சோ இதே மாதிரி கேள்விப்படுவோம் நம்புறேன். அதை அப்டேட்ஸும் கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த நேரத்தில் விசாரணை நடந்துகிட்டு இருக்கல இந்த 3 பேருக்கிட்டையும், ஷஃபி, லைலா, பகவால், இந்த 3 பேர்கிட்ட நடந்துகிட்டு இருக்க விசாரணையில ஒரு புதிய விஷயம் ரிவியல் பண்ணப்பட்டிருக்குங்க. அதாவது போலீஸாரால இப்போ ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு, வேற எந்த உயிரும் இல்லை. தர்காரு பகவால் சிங் இவரோட உயிர் தான் காப்பாற்றப்பட்டிருக்கு. என்னன்னா இந்த லைலாவும் ஷஃபியும் சேர்ந்துக்கிட்டு இவரை போட்டு தள்ள பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது லைலாவோட கணவர் இவர் பகவால், இவரை போட்டு தள்ள பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த உண்மை இப்போ வெளியே வந்திருக்கு. என்னவா, இந்த பெண்களை நரபலி கொடுக்கறதுக்காக இவங்க வீட்டுக்கு இந்த ஷஃபி அழைச்சிட்டு வந்துடுறான் பார்த்தீங்களா. அதுக்கு பிற்பாடு நிர்வாண பூஜைன்ற ஒன்று நடந்திருக்கு உள்ள. அந்த நேரத்தில் துணிகளை களைஞ்சிட்டு இந்த கணவர் முன்னாடியே மனைவி கூட இந்த நபரை உடலுறவு கொள்ளணுமா. அப்படி நடந்தாதான் பூஜை புனஸ்காரம் எல்லாம் முழுமை பெற்றுச்சுன்னு அர்த்தமா. இந்த பயபுள்ள இதை சொல்லி அவர்கிட்ட நம்ப வச்சிருக்குங்க. இந்த பயபுள்ள அதை அப்படியே நம்பி இருக்கு. இதன்படியே தன்னோட மனைவியை இந்த நபர் கூட பகவான் உடலுறவு கொள்றதுக்கு அனுமதிச்சிருக்கான். இவர் கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயபுள்ள ஒரு பக்கம் கையை கூப்பிக்கிட்டு கடவுளை வேண்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு, பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள்லாம் முன்னாடி வச்சுக்கிட்டு. இந்த நேரத்துல லைலாவுக்கு இவன் மேல ஈர்ப்பு வந்திருக்கான், ஷஃபி மேல. இதை நான் இன்னும் ஓப்பனா சொல்ல விரும்பல, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த நேரத்துல இது போல உடலுறவு கொள்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வாங்கிட்டு அப்படின்ற மாதிரி இந்த ஆணழக மேல அவங்களுக்கு ஈர்ப்பு வந்திருக்கான். உடனே ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் இவரை போட்டு தலை துடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த நரபலிலாம் ஒன்று ஒன்றா நடந்துச்சுல, இதுல அடுத்த அல்டிமேட் நரபலியா இந்த நபரோட நரபலி தான் இருந்திருக்கணும். அதுக்குள்ள போலீஸாருக்கு இந்த கேஸ் வெளியே வருது தெரியுது. அவங்க வந்து 3 பேர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இன்னும் சில நாட்கள் விட்டுருந்தாங்கன்னா இவரையும் துண்டு துண்டாக தான் நம்ம பார்த்துருப்போம். கேரள மக்களோட பயம் கலந்த எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு. இப்போ நான் அதை பத்தி சொல்ல விரும்புறேன். அதுவும் 12 அப்படின்ற நம்பர் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ண ஒரு பயமா இருக்குங்க. ஆக்சுவலா இது போல நெகட்டிவான விஷயத்தெல்லாம் 13 தான் சொல்லுவாங்க, ஆனா இங்க 12. என்னன்னா போலீஸ் கஸ்டடியில இந்த 3 பேருமே 12 நாட்களுக்கு எடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த 12 நாட்கள் விசாரணையில தெரிஞ்சிடும் இந்த பயபுள்ளைங்க என்னென்ன வேலை இது வரைக்கும் பார்த்துருக்குங்கன்னு சொல்லிட்டு முழுமையான தகவல் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனா எனக்கு என்னன்னா இந்த கண்டென்ட் ரிசர்ச் பண்ற எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, எப்படா அதெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ கஷ்டமா இருக்கு, பாக்குற உங்களுக்கும் கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். ஆனா போலீஸார் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்களே ரத்தமோ சதையுமா, அவங்களோட மனசு எப்படி அடிச்சிட்டு இருக்கு யோசிச்சு பாருங்களேன். அவங்க வீட்டுக்கு போய் நிம்மதியாக தூங்க முடியுமா? இது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்காது. எனக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நினைச்சாதான் இப்பயே ஒரு மாதிரி இருக்கு, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ரொம்ப பாவம்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த 12 நாட்கள் விசாரணையில பார்த்தீங்கன்னா 12 பெண்கள் சார்ந்தும் விசாரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஸ்பெஷல் டீம்ல 2017ல இருந்து 2022 வரைக்கும் இங்க காணாம போன பெண்கள் யார் யாருன்னு ஒரு பட்டியல் எடுத்திருக்காங்க. அவங்களோட எண்ணிக்கை 12 வந்து நின்றுருக்கு. ஸோ இந்த 12 நாட்கள் விசாரணையில அந்த 12 பெண்கள் சார்ந்த ஏதாவது தகவல் ஒன்று வெளியே வந்துச்சுனாலும் பெரிய ரிவிலேஷனுங்க. ஏன்னா அந்த 12 பெண்களோட குடும்பமும் இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்கு. ஐயோ நம்ம புகார் பதிவு பண்ணுமே காணும்னு சொல்லிட்டு இப்போ வேற இது போல நரபலிலாம் சொல்றாங்களே, இதுல நம்மளோட குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண்மணி வந்துடுவாங்களோ அப்படின்ற பயத்துல அவங்களா இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 12 நாட்கள் கஸ்டடியில தாங்க தெரியும் இந்த விசாரணையில இந்த 12 பெண்களோட நிலைமை என்னன்றது. இந்த வழக்குல சம்மந்தப்பட்டவங்களா இருந்திருந்தாங்கன்னா இவங்க உயிர் பிழைச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இந்த வழக்குக்கோ இவங்களுக்கோ சம்மந்தம் இல்லாமல் இருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சமாச்சும் ஆசுவாசப்பட்டுக்கலாம், ஓகேப்பா ஏதோ ஒரு மூலையில நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் மக்களே. இதில் இன்னொரு விஷயத்த நம்ம யோசிச்சே ஆகணும். இந்த நரபலி அப்படின்றது ஒருத்த மட்டுமே பண்ற வேலை கிடையாது. ஒருத்தனை பார்த்து இன்னொருத்தன் இன்ஸ்பயர் ஆவான். இப்போ ஒருத்தன் நரபலி கொடுத்துட்டு நான் நரபலி கொடுத்தேன் எனக்கு பெரிய பொக்கிஷம் கிடைச்சது அப்படின்னா இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், ஓ அப்போ நானும் அதை ட்ரை பண்றேன்னு கொஞ்சம் கூட நம்மளோட அறிவை யோசிக்காம அந்த வேலையை பார்த்து விட்டுருவான். ஆறாம் அறிவுன்ற ஒன்று கொடுக்கப்பட்டது எதுக்குன்னு தெரியாத மாதிரி தான் அந்த பைபிள கண்மூடித்தனமா இறங்கி இன்னொரு உயிரை வதைக்க காத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி ஒரு நெட்வொர்க்கா ஏதாவது கேரளால ஃபார்ம் ஆயிருக்கா? இந்த நெட்வொர்க்கை பேஸா வச்சுக்கிட்டு தான் இது போல நரபலிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? இந்த ஒரு விசாரணையும் போலீசார் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ உங்க மனசுல ஒரு பெரிய டவுட் ஒன்று வரும், கரெக்டாக எதுக்காகப்பா 2017வது வருஷத்துல இருந்து 2022ஆம் வருஷம் வரைக்கும் இந்த 5 வருடங்கள் வரைக்கும் இந்த இன்பிட்வீன் காலத்தில் மட்டும் வந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸை மட்டும் போலீஸார் எதுக்கு எடுத்திருக்காங்க அப்படின்ற டவுட் தான் வரும். அதுக்கு நான் இப்போ விளக்குற மக்களே, ஆக்சுவலாக இந்த ஷஃபி இருக்கால, இவன் இந்த பகவால் கூட எப்படி அறிமுகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா மூலமாக தான். இவரை பற்றி தெரியாது உங்களுக்கு, பெரிய கவிஞர், ஹைக்கூ கவிதை பயங்கரமாக எழுதி தள்ளுறவர். இவர் ஹைக்கூ கவிதையாக எழுதி போஸ்ட்டாக போட்டுட்டு இருந்த நேரத்தில் தான் இந்த பைபிளில் உள்ள என்ட்ரி கொடுத்துருக்கு. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 5 வருஷம் வரைக்கும் நல்லா பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நரபலி மேட்டர்லாம் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இவன் தான் ஃபுல்லாக பிரெயின் வாஷ் பண்ணி அமுச்சு விட்ருக்காப்புல பகவால. ஸோ இவங்க நண்பர்களாக இருந்த வருடங்கள் பார்த்தீங்கன்னா 5 வருடங்கள் வந்து நிற்குது. ஸோ இதனால தான் போலீஸ் அஃபிஷியல்ஸ் கரெக்டாக 2017ல இருந்து 2022 வரைக்கும் இதில் பதிவான மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸை மட்டும் எடுத்திருக்காங்க. அதாவது பெண்கள் சார்ந்த காணாமல் போன அந்த புகார்கள் மட்டும் இப்போ எடுத்திருக்காங்க போலீஸார். அதை வெரிஃபை பண்ணி பார்க்குறப்ப தான் இந்த பைபிளிங் அதில் எதனா பண்ணியிருக்கான்னு தெரிய வரும் மக்களே. இந்த பகவால் சிங் வீட்டில் ஒரு டெமோ நடக்க போகுதுங்க. அது ஆக்சுவலாக இந்த வீடியோ போடுறதுக்குள்ள மேபி நடந்து முடிஞ்சிருக்கலாம், அதே நான் இப்பயே சொல்லிடுறேன். அதாவது ஒரு பெரிய கிரைம் ஒன்று நடக்குது அப்படின்னா அது மாதிரி இன்னொன்று எதிர்காலத்தில் நடக்க விடக்கூடாதுன்றதுக்காக போலீஸ் அஃபிஷியல்ஸ் எப்போவுமே ஒரு மரபாவே ஃபாலோ பண்ணுவாங்க டெமோ பண்ணுறது. அதாவது ஒரு வீட்டில் ஒருத்தர் திருடிட்டு போயிட்டான்னு வச்சுங்க, அவனை கூட்டிகிட்டு வந்து அந்த கிரைம் ஸ்பாட்லேயே வச்சு நீ எப்படி திருடின, எப்படிலாம் அந்த சோற்றை ஓட்ட போட்ட, எல்லாத்தையும் பண்ணி காட்டு அப்படின்னுவாங்க. நாமே அவ்வளோ தூரம்லாம் போனோம். லலிதா ஜுவல்லரி கொள்ளடிச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ கூட அந்த டெமோ நடந்துச்சுங்க. இதே மாதிரி டெமோ ப்ராசஸ் ஒன்று இந்த பகவால் சிங்கோட வீட்டில் நடக்க போகுது. அங்கே இந்த 3 பேருமே அழைச்சிட்டு வர போகிறாங்க. போலீஸார் இவங்களை பத்திரமா அங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு கூப்பிட்டு போகிறதே பெரிய டாஸ்காக இருக்க போகுது. ஏன்னா அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க மக்கள்லாம். இவங்க 3 பேர் அங்கே வந்துட்டு எப்படி அந்த 2 பெண்களையும் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தாங்க, எப்படி அவங்கள துண்டு துண்டாக வெட்டுறதுக்கு முடிவு பண்ணாங்க, யார் அதுக்கு காரணம், யாரெல்லாம் என்னென்ன டைலாக் பேசினாங்க அந்த நேரத்தில், இந்த பெட்டில் கிடத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தலையில சுத்தியெல்லாம் அடிச்சு கொண்டு இருக்கானுங்க, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, உடலை வெட்டுறதுக்காக என்னென்ன வெப்பன்லாம் பயன்படுத்தினானுங்க, அதை வெட்டினதுக்கு அப்புறம் இந்த ரத்தம் வெளியே வந்திருக்குல்ல அதை என்ன பண்ணியிருப்பானுங்க க்ளீன் பண்ணுறதுக்கு, புதைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, புதைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க, இது அப்படியே பக்கத்தில் தெரியாமல் மறைக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் டெமோவாக பண்ணி காட்ட வைப்பாங்க. இந்த டெமோ முடிவில் ஒரு வீடியோ வெளியாகும்னு நம்புறேன். ஏன்னா அங்கே நடந்த எல்லாத்தையுமே ரெக்கார்டிங்காக எடுப்பாங்க அவங்க போலீஸ் அஃபிஷியல்ஸ் இந்த ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்காக. அது அப்படியே வெளியே ஊடகங்கள் கையில் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை மக்கள் முன்னாடி நானும் கொண்டு வர தனி வீடியோ நம்ம அதை பற்றியே பேசலாம். ஓகே, இந்தியாவில் மட்டும்தான் மாந்திரிகம் இருக்குது, பிளாக் மேஜிக் இருக்குது, பில்லி சூனியம் இருக்குது, இது போல வெளிநாடுகளில் ஒன்றுமே இல்லைப்பா, அவங்களாம் மேம்பட்ட சமூகம், அவங்களாம் இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, நம்பவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில அறிவியலிகள் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, பெயர்களும் வழிபடுற அந்த சிலைகள் இருக்குல்ல அது மட்டும் தான் மாற்றம். மற்றபடி ப்ரொசீஜர் அப்படின்றது எல்லாத்துலையும் ஒரே மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஊடுலாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆப்பிரிக்கா எல்லாம் செம ஃபேமஸ் அது. அதையே பீட் பண்ணுற அளவுக்குலாம் நிறைய சாத்தானிய வழிபாடுகள் அங்கங்கே இருந்துகிட்டு தான் இருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள், முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏமாற்று மாந்திரிகவாதிகளாக இருக்காங்களே, திருந்துறது நல்லது. மாந்திரிகவாதிகள், மந்திரவாதிகள், என்னென்ன டேர்ம் பாருங்க அவங்களுக்கு.
ஏன்னா மக்கள் அவங்கள நம்பி போறாங்க, அதுவே முதல்ல பாவம் தான். இன்னொருத்தர் கெட்டதை செய்யணும்னு நம்பி போறாங்க பாருங்க, அதுவே பாவம் தான். அந்த பாவத்தை இன்னும் அதிகமாக்குற மாதிரி இவனுங்க அவங்களையே ஏமாத்துவானுங்க. இதுதான் கொடுமை. இந்த மாந்திரிகன்றதை நல்ல விஷயத்துக்கு பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்க தான் செய்யறாங்க. ஆனா இது எப்படி சாத்தியமான நீங்க இப்போ வரைக்கும் பிடிபடலைங்க, அதில் நான் போக விரும்பல. ஆனா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பாவம் செய்யணும்னு வர்ற மக்களோட பாவத்திலிருந்து காசு பார்க்குறானுங்கன்னா இந்த ஏமாற்று மந்திரவாதிகளை என்னென்ன சொல்றது. இதுக்கப்புறம் திருந்தனாவாச்சும் நல்லது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த உயிர் வதை பாவம்லாம் இருக்குல்ல, சும்மாவே விடாதுங்க. நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நார்த்திகனோ ஆர்த்திகனோ பகுத்தறிவாளியோன்னு அதை பற்றிலாம் பேசலை. ஆனால் ஒரு உயிரை வதைக்கணும்னு ஒருத்தர் நினச்சிட்டாலே அதை விட பெரிய பாவம் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. எப்படி இவங்க பில்லி சூனியை வச்சா அந்த குடும்பம் அழிஞ்சிரும், எனக்கு பொறாம அந்த குடும்பத்து மேலே அதிகம், அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய தலை கட்டி இறந்துடணும், இதுக்கு என்ன ஏவி விடுங்க, இதுக்கு இந்த சாத்தானை ஏவி விடு, அதை ஏவி விடுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போயிட்டு மாந்திரிகவாதிகிட்ட நிற்கிறாங்கல்ல, எப்படி மனசு வருதுன்னு தெரியலங்க. இதெல்லாம் சாதாரண பாவம் கிடையாதுங்க, புரிஞ்சுக்கிறது நல்லது. ஆக்சுவலி இந்த பில்லி சூனியம் மாந்திரிகம் அப்படின்றது மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, ஆனால் இந்த பாவம்ன்ற விஷயம் இருக்குல்ல, அது உண்மைதாங்க. மற்ற ஒரு உயிரை நம்ம வதைக்க ரெடியாக வரோன்னா அதை விட பாவம் வேற என்ன இருக்க போகுது? கர்மா இட்ஸ் பூமராங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் நம்பிக்கை இருந்தால் இதில் நம்பிக்கை இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்துக்கு இது அருளை செஞ்சது பார்த்தீங்கன்னா போகர் சித்தர்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சித்தர்களை ஃபாலோ பண்ற பல பேரும் அதை ஆழமா நம்புறாங்க. அவர் தான் அந்த மாந்திரிகன்ற முறையவே கொண்டு வந்தார்னு சொல்லிட்டு. ஆனா அவர் கொண்டு வந்தப்ப இது நன்மைக்கான ஒரு விஷயமா இருந்திருக்காங்க. இப்போ நம்ம நாடு ஒரு பிரச்சனையில இருக்கிறப்ப இந்த பெண்களை வேட்டையாடணுன்றதுக்காக எதிரி நாடுகள் எல்லாம் வந்துச்சுன்னா அவங்கள துவம்சம் பண்றதுன்றதுக்காக இந்த ஒரு முறை கொண்டு வரப்பட்டதா ஒரு சில குறிப்புகள் போகர் சித்தரை ஃபாலோ பண்றவங்க முன்வைக்கிறாங்க. அப்படி நன்மைக்காக கொண்டு வரப்பட்டிருந்த இந்த ஒரு விஷயம் இப்ப தீமைக்காக மாற்றப்பட்டுடுச்சுன்னு சித்தர்களை ஃபாலோ பண்ற பல பேருமே மனக்குமுறல்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல எந்த உண்மை போய் போகர்னு ஒருத்தர் இருந்தாரா இல்லையான்ற மாதிரி நிறைய கேள்விகள் சிலருக்கு வரலாம். அதுக்குள்ள நம்ம போக வேணாம். அப்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலே வீடியோஸ் இருக்கு, போகரை பத்தி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், பகவான் சிங் thank பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸார் உள்ள வந்தது தான். ஆனால் போலீஸார் மட்டும் சில நாட்கள் கழிச்சு இந்த கேஸ்க்குள்ள என்ட்ரியா இருந்தாங்க. பகவல் சிங்கை போட்டு தள்ளிட்டு இவரை யார் கொலை பண்ணாலும் போலீஸார் தேடி அலைஞ்சிருக்கணும். ஏன்னா ஷஃபியும் லைலாவும் சேர்ந்து அவ்வளோ பெரிய பிளானை இவரை போட்டு தள்ள போட்டு வச்சிருந்தாங்க. நல்ல வேளை எக்ஸிக்யூட் ஆகலை. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.